அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவுல நட்சத்திர வழிபாடு பற்றி பார்க்க போகிறோம். ஒரு சில நட்சத்திரங்கள்ல எந்தெந்த இறைவனை நம்ம அந்தந்த நட்சத்திர நாட்களில வழிபடணும், அதனால என்னென்ன பிரச்சனைகள் தீரும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். முதல்ல நம்ம பார்க்க போறது திருவோண நட்சத்திரம். திருவோண நட்சத்திரம் அன்று ஸ்ரீ விஷ்ணு பகவானை வழிபட செல்வம் பெருகும், கடன் பிரச்சனைகள் தீரும், வீடு மனை வாகனம் மேலும் கால்நடை யோகம் ஆகியவை உண்டாகும். திருவாதிரை நட்சத்திரம். திருவாதிரை நட்சத்திரம் அன்று சிவபெருமானை வழிபட சிவ கடாட்சத்தை பெறுவதோடு மட்டுமல்லாமல் சிவயோகிகளின் ஆசீர்வாதம் என்பது நீங்கள் வேண்டாமலே உங்களை வந்தடையும். அதன் மூலம் பிறவா வரம் பெற்று முக்தி நிலையை நீங்கள் அடையலாம். மேற்கண்ட நட்சத்திரத்தில் சிவபெருமானை வழிபட உங்களுடைய பரம்பரை சொத்துக்கள் காப்பாற்றப்படும். பரம்பரை சொத்துக்களை அனுபவிக்கும் யோகம் உங்கள் வாரிசுகளுக்கு உண்டாகும். அதாவது பித்ரு தோஷம் என்பது உங்களுடைய வாரிசுகளுக்கு ஏற்படாமல் இருக்க இந்த வழிபாடு உங்களுக்கு உதவியாக இருக்கும். சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரம் அன்று நரசிம்மரை வழிபட எதிரிகளால் ஏற்படும் தொல்லைகள் நீங்கும். சமூகத்தில் உங்கள் மதிப்பு, மரியாதை மற்றும் செல்வாக்கு உயரும். உங்கள் எதிரிகளால் உங்களுக்கு ஏற்படும் மறைமுக பிரச்சனைகளை உடைத்தெறிந்து தைரியத்துடனும் தன்னம்பிக்கையுடனும் வாழ்வீர்கள். மேற்கண்ட நட்சத்திரத்தில் ஸ்ரீ நரசிம்மரை வழிபட உங்களுக்கு ஏற்படும் முன்கோபத்தை நீங்களே கட்டுப்படுத்துவதுடன் மட்டுமல்லாமல் பிரச்சனைகள் உங்களை சூழாமலும் தப்பித்துக் கொள்வீர்கள். புனர்பூசம் நட்சத்திரம். புனர்பூசம் நட்சத்திரம் அன்று ஸ்ரீ ராமபிரானை வழிபட குடும்ப தோஷம் விலகி கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட பிரச்சனைகள் நீங்கி உங்களை சுற்றி இருக்கும் சமூகமே வியந்து பார்க்கும் அளவிற்கு ஒற்றுமையுடனும் மகிழ்ச்சியுடனும் நீண்ட ஆயுளை பெற்று தம்பதிகளாகிய நீங்கள் வாழ்வாங்கு வாழ்வீர்கள். ரோஹிணி நட்சத்திரம். ரோஹிணி நட்சத்திரம் அன்று ஸ்ரீ கிருஷ்ணரை வழிபட மாந்திரீகம், செய்வினை ஆகிய கோளாறுகளில் இருந்து விடுபட்டு நிம்மதியான வாழ்க்கையை பெறுவீர்கள். குழந்தை பாக்கியத்தை எதிர்நோக்கி இருக்கும் தம்பதியர்கள் ரோஹிணி நட்சத்திரம் அன்று ஸ்ரீ கிருஷ்ணரை வழிபட குழந்தை பாக்கியம் என்பது மிக விரைவில் உங்களுக்கு கிட்டும். குழந்தை செல்வங்களின் வருகையால் உங்கள் இல்லம் மகிழ்ச்சியில் தலை தோங்கும். பூரம் நட்சத்திரம். பூரம் நட்சத்திரம் அன்று ஸ்ரீ ஆண்டாளை வழிபட திருமண தடை விலகும். உங்கள் மனதிற்கேற்ற வரன் அமையும். கணவன் மனைவிக்கிடையே வசியத்தன்மை ஏற்பட்டு அந்யோன்யமாக வாழ்வீர்கள். முக்கியமாக பெண்களின் அன்பிற்கு ஆண்கள் கட்டுப்படுவார்கள். காதல் திருமணத்தை எதிர்நோக்கி இருக்கும் காதலர்கள் மேற்கண்ட நட்சத்திரத்தில் ஸ்ரீ ஆண்டாளை மல்லிகை மாலை சாற்றி வழிபட பெற்றோர்களின் சம்மதத்துடன் காதலர்களாகிய நீங்கள் திருமண பந்தத்தை நோக்கி அடியெடுத்து வைப்பீர்கள். ஆயில்யம். ஆயில்யம் நட்சத்திரம் அன்று ஸ்ரீ ஆதிசேஷனை வழிபட காலசர்ப்ப தோஷம் விலகி காலசர்ப்ப யோகத்தை நீங்கள் பெறுவீர்கள். எதிர்பாராமல் உங்களுக்கு ஏற்படும் ராஜயோக அதிர்ஷ்டத்தால் மிகப்பெரிய செல்வந்தராகும் வாய்ப்பையும் பெறுவீர்கள். அதிகாரத்தன்மை என்பது உங்களை வந்தடையும். அதன் மூலம் உங்களுடைய சொல்லிற்கு மற்றவர்கள் கட்டுப்படுவார்கள்.
மேற்கண்ட நட்சத்திரத்தில் ஸ்ரீ ஆதிசேஷனை வழிபட சர்ப்ப தோஷத்தால் ஏற்படக்கூடிய திருமண தடை மற்றும் பொருளாதார தடை விலகி சுபிட்சமாக வாழ்வீர்கள். மூல நட்சத்திரம். மூல நட்சத்திரம் அன்று ஸ்ரீ ஆஞ்சநேயரை வழிபட கிரகதோஷங்கள் விலகும். ஏழரை சனியால் ஏற்படும் பாதிப்புகள் குறையும். உங்கள் இல்லங்களில் ஏதேனும் வாஸ்து கோளாறு இருப்பின் அதனால் எவ்விதமான பாதிப்பும் ஏற்படாமல் இந்த வழிபாடு உங்களை காப்பாற்றும். மேற்கண்ட நட்சத்திரத்தில் ஸ்ரீ ஆஞ்சநேயரை வழிபடும் மாணவர்கள் உயர்கல்விக்கான வாய்ப்பை பெறுவதோடு மட்டுமல்லாமல் மிகப்பெரிய நிறுவனங்களில் பணிபுரியும் வாய்ப்பையும் பெறுவார்கள். ரேவதி நட்சத்திரம். ரேவதி நட்சத்திரத்தன்று ஸ்ரீ ரெங்கநாதரை வழிபட கடல் கடந்து செல்லும் யோகம் உண்டாகும். வெளிநாடு சென்று பொருள் ஈட்டுவதற்கான வாய்ப்பை பெறுவீர்கள். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்பவர்கள் மேற்கண்ட நட்சத்திரத்தன்று ஸ்ரீ ரங்கநாதரை வழிபட ஏற்றுமதி தொழில்துறையில் உள்ள போட்டிகளை வென்று உங்கள் போட்டியாளர்களின் மத்தியில் முதல் ஸ்தானத்தை நீங்கள் தக்க வைத்துக் கொள்வீர்கள். நட்சத்திரத்திற்கு உரிய தெய்வங்களை நாம் வழிபட்டு வந்தால் வாழ்வில் சுபிட்சம் பெறலாம் என்று சொல்லி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.